ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஓம் குருவே சரணம். இன்று காணும் காணொளி வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வணங்கி வழிபடுவது சிறப்பு. பஞ்சமி திதி நாளில் விரதம் கடைபிடித்து வராகி அம்மனை வணங்கி வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்கும், கடன் தொல்லைகள், சொத்து பிரச்சனை தீரும், வாழ்வில் வளம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. வளர்பிறையில் பஞ்சமி நாளில் விரதம் கடைபிடித்து வராகி அம்மனை வணங்கி வழிபடலாம். வீட்டில் வராகி அம்மன் திருவுருவ படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி உங்கள் மனதார பிரார்த்தனை செய்யலாம். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வணங்கி வழிபடுவது உகந்தது. மாலை நேரம் 6 மணி முதல் இரவு 9 மணிக்குள் வராகி அம்மனை வணங்கி வழிபடலாம். அதிக பலன்களை தரும் என்று கூறப்படுகிறது. வளர்பிறை பஞ்சமி நாளில் வராகி அம்மனை வணங்கி வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் விலகி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், கடன் தொல்லைகள் நீங்கும், சொத்து பிரச்சனை தீரும், மேலும் வாழ்வில் வளம் பெருகும். வராகி அம்மனை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் எதிரிகளை அழிக்கும் திறன் கொண்டவர். வராகி அம்மனை வணங்கி வழிபட்டால் எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. இந்த பஞ்சமி நாளில் திருக்கோவில் சென்று சிறப்பு பூஜைகளில் கலந்து வராகி அம்மனை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் மிகவும் நற்பலன்களை கிடைக்கும். வளர்பிறை, தேய்பிறை பஞ்சமி திதிகளில் வராகி அம்மனை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் வராகி அம்மனின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். ஓம் சக்தி பராசக்தி.